வணக்கம், இது அமெரிக்காவிலேருந்து முருகன். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு திருப்புகழ் பார்க்க போகிறோம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு கூட ஒரு திருப்புகழ் இருக்குது. அந்த பாடலை தான் இன்றைக்கி படிக்க போகிறோம். இப்போ இந்த பாடல் படித்தா ஏன் வேலை கிடைக்கும், எதுக்காக வேலை கிடைக்கும்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதையும் வந்து இந்த விளக்கம் சொல்லும்போது சொல்லியிருக்கேன், கவனமாக பாருங்கள். இதை நம்பிக்கையோடு அந்த பாடலை, இந்த திருமாந்துறை பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்பிக்கையோடு பாடின பல பேர் வந்து பட்டம் பதவி, இது வேலை கிடைக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, ஏற்கனவே பதவியில் இருக்கிறவங்க ஒரு ஊதிய உயர்வு பதவி உயர்வு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களோ, இல்லை எனக்கு வந்து வாழ்க்கையில் அது கிடைக்கணும் இது கிடைக்கணும்னு என்ன ஒரு விதமான வேண்டுதல் இருந்தாலுமே அவங்கெல்லாம் அந்த திருப்புகழை படிக்கலாம். இந்த திருப்புகழை படிங்க. இப்போ நம்ம இந்த பாடலை இப்போ இதை எப்படி இந்த பாடலை எடுக்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பாடல் வந்து என்ன, அந்த பாடல் வந்து எப்படி படிக்கணும், பதம் பிரித்து எப்படி படிக்கணும்னு பார்க்க போகிறோம். அடுத்து அந்த பாடலுக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னு பார்க்க போகிறோம். மூணாவது வந்து அந்த பாடலை எப்படி படிக்கலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச மாதிரி படிச்சிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி படிக்கணுமோ அப்படி படிச்சுக்கோங்க. படிக்க முடியாதவங்க வாசித்தா கூட பரவாயில்ல. சரி, பாடலை பார்க்கலாம் வாங்க. திருப்புகழ் 899, ஆங்குழல் வளைந்து. இது திருமாந்துறை பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே பாடிய பாடல், இங்கே அருணகிரிநாதர் பாடிய பாடல். இது எப்படி வாசிக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. ஆங்குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆய்ஞ்சு ஆய்ஞ்சு தளர் சிந்தை தடுமாறி ஆர்ந்துள கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே ஊங்கு இருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்து உணர்வு அழிந்து உயிர் போகும் முன் ஓங்கும் மயில் வந்து சேன் பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையும் உயர்ந்த தீம் புனம் இருந்த ஏந்திலையின் இன்ப மணவாளா வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா மாந்தர் தவறும்பர் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. இது பாடல். இது என்ன அர்த்தம்னா, ஆங்குடல் வளைந்து, நல்லா தான் இருந்தேன், நிமிர்ந்து நடந்துக்கிட்டு இருந்தேன், வயசாகி போயிடுச்சு. வயசு ஆனவுடனே கூணு விழுந்து நிமிர்ந்து நடக்க முடியல, கூணு விழுந்து நடக்கிறேன். அப்படி நடக்கிறதுனால என் குடலும் வளைஞ்சு போச்சு உள்ள. நீங்கு பல் நெகிழ்ந்து, அதாவது வயசாகி போயிடுச்சா, அதனால் வயசாகி பல்லெல்லாம் ஆடி ரொம்ப தளர்ச்சியாகி நெகிழ்ந்து தளர்ச்சியாகி ஆஞ்சு தளர் சிந்தை தடுமாறி என் பல்லெல்லாம் விழுந்துருச்சு, மனமெல்லாம் தடுமாற்றம், அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னு மறந்து மறந்து போயிடுறேன்.
சிந்தனை ஒரு நிலைமையில இல்லை, என்ன நினைக்கிறேனே தெரியாமல் ஏதோ நினச்சிக்கிட்டே இருக்கேன். ஆர்ந்துள்ள கடன்கள் வாங்கவும் அறிந்து, எனக்கு கொஞ்சம் கடன் சம்பாதிப்பு இல்லை, வயசாகி போச்சு, வேலை எதுவும் செய்யலை, அதனால் அங்கங்கே கடன் வாங்கி பல இடங்களில் கடன் வாங்கி வச்சு ஆண்டு பல சென்று கிடையோட இப்படியே பல வருஷமாக கடன்லேயே போயிடுச்சு. அப்படியே படுத்த படுக்கையாகவே இருந்து ஊங்கு இருமல் வந்து எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக வந்து இருமல் ஏற்பட்டு படுக்கையில் படுத்துக்கிட்டே ரொம்ப இருமிக்கிட்டே இருக்கேன். வீங்கு குடல் நொந்து வயிறெல்லாம் வீங்கியிருக்கு, குடலெல்லாம் வலிக்குது, வயிறு வலிக்குது, சாப்பிட்டாலும் வலிக்குது, சாப்பிடலைன்னாலும் வலிக்குது, வயசாகி போயிடுச்சு ரொம்ப. ஓய்ந்து உணர்வு அழிந்து உயிர் போகுமுன், நான் சோர்வடைஞ்சு உணர்ச்சியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் அடுத்தவங்க கூப்பிட்டா கூட தெரியாமல் தொட்டா தெரியாமல் உணர்ச்சியெல்லாம் போய் என் உயிர் போகிறதுக்கு முன்னாடி ஓங்கு மயில் வந்து மயில் மேலே ஏறி வந்து நீ முருகா சேன்பெற இசைந்து நான் விண்ணுலகம் அடையிறதுக்கு, நான் சொர்க்கம் போகிறதுக்கு, மேலுலகம் போகிறதுக்கு என்னை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போக மாட்டாயா? ஊன்றிய பதங்கள் தருவாயே. தரையில் நீ நிற்கிற அப்படின்னா உன் திருவடிகளை உன் பாதத்தை எனக்கு தரமாட்டாயா? உன் காலில் விழுந்து கதறேன், என்னை கூட்டிகிட்டு போக மாட்டாயா? கடைசி காலத்தில் என் உயிர் போகிற நேரத்தில் நீ வந்திருப்பா. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த வேங்கை மரம், வேப்ப மரம் இல்லை, வேங்கை மரங்களும் உயரமாக நிறைய திணைப்பயிர்கள் மிகுந்த வயல். வேங்க மரம் திணைப்பயிரெலாம் எங்கே இருக்கும்? காடு. குறிஞ்சி, குறிஞ்சி ஆண்டவர், குறிஞ்சிக்கு தலைவன் முருகன் இருந்த வயலில் ஏந்தில இன்ப மணவாளாப்ப தேவி ரொம்ப ரொம்ப அழகான தேவி வள்ளியை நீ அங்கே தானே காட்டில் போய் கல்யாணம் பண்ண, அவனுடைய கணவனாகிய நீ வேண்டுமவர் தங்கள் பூண்ட பதமிஞ்ச. இந்த இடத்துல தான் பாருங்கள், என்னென்ன பதவியில் இருக்காங்களோ அவங்க பதவிகள் எல்லாமே அவங்களுக்கு அதை விட உயர்ந்த பதவி கிடைப்பதற்கு அருளும் முருகா அப்படின்னு இதுதான் முக்கியமான வரி. இந்த அடியார்கள் அடுத்த வரி பாருங்க, வேண்டிய பதங்கள் வேண்டுமவர் தங்கள் பூண்ட மித மிஞ்ச அப்படின்னா என்னென்னா, உன்னைய கும்பிட்றாங்கல்ல முருகன் அடியார்கள், உன்னுடைய அடியார்கள் அவங்களுடைய பதவி எல்லாம் மேலே போட்டோம், மேலே போயிட்டு அவர்கள் வேண்டிய பதங்கள் புரிவோனே. அவங்க என்னென்னலாம் நினைக்கிறாங்களோ, பதவியோ பட்டமோ, என்னைய சொர்க்கத்துக்கு கூட்டு போங்கிறாங்களோ, என் பிரச்சனைகளை சரி பண்ணுங்கிறாங்களோ, அவங்க என்ன கும்பிட்றாங்களோ என்ன வேண்டுறாங்களோ அதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு அடுத்து ஊர் பெருமையை சொல்கிறாங்க. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து, அந்த மாம்பழம் நிறையா காய்ச்சி தொங்கி கீழே விழுந்து மாம்பழம் உடஞ்சி அதிலிருந்து சாறு வந்து வந்து வயலில் போய் தண்ணிக்கு பதிலாக மாம்பழம் சாறாக நிற்குதான். அந்த மாதிரி மாங்கனி விளையிற ஒரு சோழ வளநாடு, மாண்பு நெல் விளைந்த வளநாடா, அந்த மாதிரி இருக்கிற சோழ நாட்டு மன்னனே. மாந்தர் தவரும்பர் கோன் பரவி நின்றனா, மனிதர்கள் தவம் பண்ணுறவங்க, முனிவர்கள், தேவேந்திரனும் எல்லாரும் போற்ற மாதிரி அந்த மாந்துறை அமர்ந்த பெருமானே. இந்த மாதிரி ஒரு வளமான சோழ நாட்டில் மாந்துறை அப்படிங்கிற இடத்துல, இது திருச்சிக்கு பக்கத்தில் திருவானைக்காவுக்கு பக்கத்தில் ஒரு 10-15 மைல் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் போனதில்லைங்க, நீங்கள் பாருங்கள். திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கவங்க அந்த திருவானைக்காவுக்கு பக்கத்தில் திருமாந்துறைன்னு இருக்காங்க கோயில், அங்கே போயிட்டு வாங்க. அந்த காலத்தில் வந்து தஞ்சாவூர், திருச்சி அதெல்லாம் சோழ நாட்டில் இருந்திருக்கு. அதனால் அதுக்கு பக்கத்தில் இருக்க ஊரில் இப்படி இருக்கிற ஒரு வளமான சோழ நாட்டில் இருக்கிற முருகா எனக்கு பட்டம் பதவி போன எல்லாத்தையும் வந்து எனக்கு கொடுத்து நான் கேட்குறது எல்லாத்தையும் எனக்கு கொடுப்பா அப்படின்னு அருள்றதான் அந்த பாடல். இதை வேலை இல்லாதவங்க வந்து இந்த பாடலை வந்து ஒரு பதிகம் மாதிரி நினச்சிக்கிட்டு ஒரு 48 நாட்கள் வந்து ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. எந்த விதமான பிரச்சனைகளும் ஒரு மண்டலம் நீங்கள் படிக்க சரியாகும். காலையில், மத்தியானம், சாயந்தரம் அந்த மாதிரி முருகன் நினச்சிக்கிட்டு இந்த பாடலை பாடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.
ஆங்குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆஞ்சுதள சிந்தை தடுமாறி ஆர்ந்துள கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே. ஆர்ந்துள கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே. ஊங்கிருமல் வந்து வீங்கு உடல் நொந்து ஓய்ந்துணர்வழிந்து உயிர் போமுன். ஊங்கிருமல் வந்து வேங்கு உடல் நொந்து ஓய்ந்து உணர்வழிந்து உயிர் போமுன். ஓங்கு மயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. ஓங்கு மயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த வேந்திலையினின்ப மணவாளா. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த ஏந்திழையின் இன்ப மணவாளா. வேண்டுமவர் தங்கள் பூண்ட பதம் இஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே.
வேண்டுமவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நல்விளைந்த வளநாடா. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா. மாந்தர் தவரும்பர் கோன் பரவி நின்ற மாந்துரையமர்ந்த பெருமாளே. மாந்துரையமர்ந்த பெருமாளே. மாந்துரையமர்ந்த பெருமாளே.
உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த மாதிரி நிறைய பதிவுகள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு கீழே வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இல்லை என்ன விதமான பாடல்கள் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு என்ன மாதிரி தகவல்கள் வந்து நீங்கள் என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க, அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் கீழே வந்து பகிருங்க. மீண்டும் தொடர்வோம்.